வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் Pala Karuppiah இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ தமிழ்நாட்டில் இன்னொரு விஷயம் முக்கியமான பிரச்சனையா எழுந்திருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆருங்கிற பட
எனக்கு புரிகிறது. தேர்தல் ஆணையம் வந்து இங்கே பல வாக்காளர்களை அவர் சொல்லுகிறார், தாழ்த்தப்பட்ட மக்களின் வாக்கு, சிறுபான்மை மக்கள், முஸ்லீம்களுடைய வாக்கு, இந்த வாக்குகளையெல்லாம் நீக்கிவிட்டு, ஏழை மக்களுடைய வாக்கு, இவர்களுடைய வாக்குகளையெல்லாம் நீக்கிவிட்டு மோடி வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார் என்று சொல்லுகிறார். ஒரு அதாவது ஸ்டாலின் வந்து ஏழு கோடி மக்களையும் முட்டாள்கள் என்று நினைப்பார். ஏனென்றால் இவருக்கு இவருக்கு சொந்த புத்தி ஒன்றும் கிடையாது. இவருக்கு எழுதி தருகின்ற புத்தி தான். இன்றைக்கு இருக்க நிலையே இதான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம விஜய் தான் என்று இல்லை, எல்லாம் ஸ்டாலின் எழுதி தந்ததை படிக்கின்றவர் தான். நான் கேட்கிறேன், உங்களுடைய தமிழ்நாட்டு அரசை சேர்ந்த அதிகாரிகள் சரிபார்க்க போகிறார்கள். பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை வாக்காளர்கள் பட்டியலை சரிபார்ப்பது வழக்கமா இல்லையா? அப்படி ஒரு வழக்கம் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் இறந்தவன் வெளியேற மாட்டான், பிறந்தவன் உள்ளே வர மாட்டான். நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது.
அப்புறம் இது வா காலமெல்லாம் நடக்கக்கூடியது. இது நடத்தப் போகின்ற உன்னுடைய அதிகாரி, தேர்தல் ஆணையம் மேற்பார்க்க போகிறது. நீ திருட்டுத்தனம் பண்ணாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீ நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டை ஈரோட்டில் நீ சேர்த்து வைத்து கொண்டாய் இளங்கோவனை நிறுத்தி வெற்றி பெறுவதற்கு.
ம்
இல்லாத வாக்குகளை வேறு இடங்களில் உள்ளவர்களுடைய பெயர்களை எல்லாம் இங்கே பதிவதற்கு உனக்கு தேர்தல் வசம்தானே இருக்கிறது. அது மொத்த தேர்தல் ஆணையம் உன்னிடம் இல்லை என்றாலும் இதை நடத்துகின்றவர்கள் உன்னுடைய ஆட்கள் தானே, உன்னுடைய அரசுக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே, அதைத்தானே செய்தாய்.
ம் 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 ம்
நான் கேட்கிறேன், ஆர்கே நகரில் தினகரன் வெற்றி பெற்றார், முப்பதினாயிரம் வாக்குகளை நீக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவிட்டதே, நீக்கப்பட்டதே, அப்பொழுதெல்லாம் என்ன செய்து விட்டீர்கள்? அப்பொழுதெல்லாம் மோடியா வந்தார், மோடியா இருந்தார், மோடியா இதையெல்லாம் செய்தார்.
பீகார்லயுமே இதுக்கு எதிராக எதிர்ப்பு கடுமையா
பீகாரில் எதிர்ப்பு ஏற்பட்டது நியாயம். பீகாரில் அஞ்சுகிறார்கள். பீகாரை நீ எதற்கு உதாரணம் காட்டுகிறாய்? இங்கே எல்லா வேலையும் செய்கின்றவன் நீ, உன் கையில் உள்ள அரசு ஊழியர்கள் தான் இதை சரிபார்க்க போகிறார்கள். நீ திருட்டுத்தனம் செய்து விடுவாய் என்பதுதான் எல்லாருக்கும் பயமே தவிர இதில் மோடி வந்து செய்வதற்கு எதுவும் இல்லை. தேர்தல் ஆணையம்தான் விழிப்போடு இருந்து நீ திருட்டுத்தனம் செய்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பீகாரிலே உள்ள நிலைமை, வங்கதேசத்து அகதிகள் வாழ முடியாதவர்கள், அந்த நாடு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற காரணத்தினால் ஏராளமான பேர் அகதிகளாக வெளியேறுகிறார்கள். வெளியேறுகிறவர்கள் அஸ்ஸாமுக்குள் வருகிறார்கள், வங்கத்துக்குள் வருகிறார்கள், பீகாருக்குள் வருகிறார்கள். நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது.
ஐம்பது லட்சம் பேர் திடீரென்று ஒரு நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலில் எப்படி கூடும்? ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு கூடும்?
ம் ம்
எத்தனை பிள்ளைகள் பிறப்பார்கள், எத்தனை பேர் சாவார்கள்? சாவது போக பிறந்தவர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் எவ்வளவு கூட கூடும்? ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் என்று கூடினால் அங்கே வந்து அகதிகளாக வருகின்றவர்கள், வங்கதேசத்திலிருந்து ஓடி வருகின்றவர்கள் மம்தா வெற்றி பெறுவதே அவர்களுடைய வாக்குகளில் தான்.
இது பாஜக சொல்ற குற்றச்சாட்டு மாதிரி இருக்குது.
கூடுதலாக இருப்பதை சுப்ரீம் கோர்ட் கண்காணித்தது.
ம் ம்
ஆதார் கார்டு அடிப்படையாக கொள்ள மாட்டோம் என்று சொன்ன தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு ஆதார் கார்டை அடிப்படையாக கொண்டு தேர்தல் வாக்காளர்கள் பட்டியலை சரி செய் என்று சொல்லப்பட்ட போது அது சரி செய்யப்பட்டது.
ம் ம்
சும்மா வந்து வகதிகளாக வருகின்றவன் வங்காளத்துக்கு குடியேறி கொண்டே இருக்கிறான். அதனால்தான் மம்தாவை வெற்றி பெற வைக்க வெற்றி மம்தாவின் வெற்றியை தடுக்க முடியவில்லை. பூரா பளிச்சென்று வங்காளத்துக்குள் போவான். அவர் வருகின்றவர்களை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற கட்டமும் திடீரென்று அந்த வாக்காளர் பட்டியல் ஊதுகின்ற நிலைமையும் தமிழ்நாட்டிலே அங்கே இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அகதியாக இருக்கிறவன் வங்கதேசத்திலிருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி தமிழ்நாட்டுக்குள் வரமாட்டான், அவன் பீகாருக்குள் வருவான்.
ம்
புரிகிறதா?
புரியுது.
அதனாலே அவர்கள் அதில் இன்னும் கூடுதல் கருத்து செலுத்தியது என்பது அதுவே தப்பு என்று நீ பேசினால் அந்த ஐம்பது லட்சம் வாக்காளர்களும் சிறுபான்மை வாக்காளர்கள், அவர்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்று எதிர்க்கட்சி அமைதியாக அமைதி காக்கிறது. ஆளுங்கட்சி பயப்படுகிறான். நான் சொல்லுகிறது எதுவாக இருந்தாலும் அவன் அயலிலிருந்து வந்தவன், அந்த பெயர் நீக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மறுப்பும் கிடையாது.
ம்
பீகாரில் நடந்தது சரியானது தான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிறது, நடக்கும்.
ம் ம்
பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை சரி செய்து ஆக வேண்டுமே. அது எப்படி இங்கேருந்து ஐம்பது லட்சம் பேர் கூட போகிறானா? இல்லை ஐம்பது லட்சம் பேரை எடுத்து விட முடியுமா? நீ கேட்பாயா? இன்னும் கீழே வேலை பார்க்குறவன் தானே சரி பார்க்க போகிறான். என்ன நியாயத்தின் அடிப்படையில் இங்கே சிறுபான்மையின் வாக்குகளை எடுத்து விடுவார்கள், தாழ்த்தப்பட்டவர்களின் வாக்குகளை எடுத்து விடுவார்கள், ஏழைகளின் வாக்குகளை எடுத்து விடுவார்கள்? எப்படி கணக்கு பார்த்து எடுப்பான்? சிறுபான்மை மக்கள் மோடிக்கு எதிரானவர்கள் என்பதற்காக எடுக்கிறார்கள் என்று பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். மற்றவர்களெல்லாம் யார் யாருக்கு வாக்கு அளிப்பார்கள் என்பது யாருக்கு தெரியும்?
ம் ம்
இப்பொழுது தாழ்த்தப்பட்ட குடியிருப்புகள் முழுவதும் விஜய் பக்கம்தான் இருக்கிறது, திருமாவளவன் பக்கம் இல்லை.
இல்ல.
இந்த இளைஞர்கள் முழுவதும் இவரோடு தான் இருக்கிறார்கள்.
ம் ம்
அதனாலே இதெல்லாம் சொல்ல முடியாது. சும்மா இவர் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியது. எதை எடுத்தாலும் வீட்டில் திமுக காரன் வீட்டில் பெண்டாட்டி திரும்பி படுத்து கொண்டாலும் மோடி பாருங்கள் அவள் நேற்று திரும்பி படுத்து கொண்டு விட்டாள், இந்த அரசாங்கம் இருப்பதுதான் காரணம் என்று சொல்வார்கள். இவர்கள் பேச்சுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது.
ம்
இது ஒரு கொள்ளை கூட்டம், கொள்ளையடிப்பது ஒன்றே கொள்கையாக வந்த கூட்டம். அதற்கு ஏதாவது ஒன்றை பேசி கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு ஒரே ஒரு இப்பொழுது இருப்பது இவர்கள் நான் நிற்பது இந்த நாலஞ்சு கட்சிகளினுடைய வாக்குகளில் இல்லை, சிறுபான்மையினுடைய வாக்குகளில் தான் நிற்கிறார்கள். நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது.
நாலஞ்சு பேரும் சேர்ந்து ஆறு ஏழு சதவீத வாக்கு வைத்திருப்பான், ஏழு அதாவது எட்டு சதவீதம் இருக்கும், அதிகம் பதினெட்டு சதவீத வாக்குகள் தான் நிற்கிறது. அது போய்விடுமோ என்று அச்சப்படுகிறார்கள். மோடி எதிர்ப்பிலே தான் அரசியல் நடத்துகிறார்கள். எடப்பாடியை பற்றி பேசுவதில்லை. மோடியை விலக்கி விட்டால் பேசுவதற்கு திமுகவுக்கு செய்தியே கிடையாது.
இப்ப எடப்பாடி தரப்பும் தன்னை ஒரு வலிமையான எதிர்கட்சியா நிலைநிறுத்தலையா?
அதான்
அப்ப அவர் எங்கேயோ மிஸ் பண்றாரா தன்னை? அவர்
அதான் இதெல்லாம் திமுக பக்கம் சொல்லப்படுகின்ற செய்திகளை நீங்கள் திரும்ப உங்களுடைய ஊதுகுழலில் ஊதுகிறீர்கள், அவ்வளவுதானே தவிர அந்த கட்சி எப்பொழுதும் இருக்கின்ற அளவு இருக்கிறது. இவர்களும் கூட்டணி வலிமையிலே தான் இருக்கிறார்கள். தமிழ்நாடு அறுபத்தி ஏழுக்கு பிறகு கூட்டணி வலிமையிலே தான் இருக்கிறது, கூட்டணி இல்லாமல் இருப்பதில்லை.
ஏன்னா அரசியல் விமர்சகர்கள் பலரும் என்ன சொன்னாங்கன்னா, விஜய கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்காக எடப்பாடி ரொம்ப கெஞ்சுறாரு, இது வந்து அதிமுக வந்து வலிமை இல்லாததை காட்டுது அப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சனம் வச்சாங்க.
ரொம்ப விஜய் வலிமையானதை காட்டுதாமா அது?
விஜய் வலிமை
ஏங்க, ஒரு காங்கிரஸ் உருவி கொண்டு போய்விடுமோன்னு சும்மா போட்டு பின்னாடியே திரியிற நீ, என்னை பெரிய அண்ணன் என்ற ஒரு கூ இதெல்லாம் எதுக்கு பேச்சு? காங்கிரஸு இந்த பக்கம் வந்து விடுவானோ என்று அச்சப்படுகிறார்கள். விஜய் பக்கம் சேர்ந்தாலும் சரி, அதிமுக பக்கம் வந்தாலும் சரி, விஜய் பக்கம் சேருவதற்கான வாய்ப்பு இவர்கள் விரும்புகிறார்கள். இவர்கள் போய் அங்கே துண்டு போடுகிறார்கள், என்னோடு வா என்று. அவனும் வந்து எதற்காக துண்டு போடுகிறான் என்றால் இடங்களை கூட்டுவதற்காகத்தான் என்று நான் நினைக்கிறேன். மீறி எங்கேயாவது போய்விட்டால் என்ன செய்வது? விஜய் வந்து ஆட்சியில் பங்கு தருகிறேன் என்பார், எழுபது எண்பது இடங்கள் தருகிறேன் என்பார். சரி, வெற்றி பெறுகிறோமோ தோல்வி அடைகிறோமோ அந்த பக்கம் போய்விட்டால் நம்முடைய கதை நாறி போய்விடுமே. சிறுபான்மை வாக்கு காங்கிரஸோடு இந்த பக்கம் வந்துவிடும்.
ம், ம்.
சிறுபான்மையினர் ரொம்ப அதிகமாக ஊன்றி இருப்பது காங்கிரஸில் தான் ஊன்றி இருப்பார்கள். ஏனென்றால் எல்லா காலங்களிலும் காங்கிரஸ் தான் அவர்களுக்கு துணையாக இருந்தது, திமுக அல்ல.
ம். ம், ம்.
திமுகவை போல் வாஜ்பாயோடு ஒரு கட்டம் செய்வது அடுத்ததான் வழியில் என்றால் மோடியோடு சேர்ந்து விடுவார் நம்முடைய ஸ்டாலின். அவர்களுக்கு குடும்ப ஆட்சி நடக்க வேண்டும் என்பது முக்கியமாக, துபாயில் போய் பணத்தை சேகரிக்க வேண்டியது முக்கியமாக, இது ரொம்ப முக்கியமாக பேசுவது தான். ஆகவே இந்த சிறுபான்மை வாக்கு சிதறிவிடும் காங்கிரஸ் போய்விட்டார். காங்கிரஸுக்கு டெம்ப்ட் ஏற்படுவதற்கு, தூண்டுதல் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஆட்சியிலே பங்கு கிடைக்கும், எழுபது எண்பது இடங்கள் கிடைக்கும். வெற்றி பெறாமல் போய்விட்டால் உடனே குடிமொழி போய்விட்டது. ஏன்னா இருபது இடமும் பதினைந்து இடமும் வைத்திருந்தான், அவரோட குடிமொழி போக போகும், அடுத்த தேர்தலில் பார்த்து கொள்ளலாம். அந்த எண்ணம் அவனுக்கு வளர்ந்து விடக்கூடாது என்று நான் எப்பொழுது போனாலும் என்னை அண்ணன் அண்ணே என்று தான் ராகுல் அழைப்பார். நான் அவரை சகோதரர் என்று தான் அழைப்பேன். நான் எந்த கட்சிக்காரனையும் சகோதரனாக நினைத்ததே இல்லை. எந்த கட்சிக்காரனையும், திருமாவளவனெல்லாம் சும்மா முட்டிக்க வேண்டியதான், எவனையும் நினைத்ததில்லை. தமிழனாக இருக்கிற எவனையும் கூட நான் சகோதரன் என்று நினைத்ததில்லை. நான் ராகுலை மட்டும்தான் சகோதரனாக பார்க்கிறேன் என்று சொல்வதெல்லாம் இப்போ நீங்கள் சொல்றீங்களே இந்த உருவுகிற அரசியல் என்பது அது அதில் சேர்ந்தது தானே இது. இப்போ என்ன, எடப்பாடி தொங்குகிறார் விஜயிடம் தொங்குகிறார் இல்லை, வருவது உனக்கு நல்லது எனக்கு நல்லது என்ற ஒரு கருத்தை முன்வைத்தால் அது வந்து பெரிய தொங்குகிறார் என்ற நிலை என்ன, இது உருவுகிற நிலை இல்லையா என்று கேட்கிறேன் நான். என்ன இப்போ நீங்கள் பூரா என்ன செய்கிறீங்கன்னா, எது அந்த ஆளுந்தரப்பு ஒரு ஊதுகுழல் மூலம் ஊதுகிற செய்திகளைத்தான் முன்வைக்கிறீர்கள்.
இல்ல சார், பல அரசியல் விமர்சகர்கள் அந்த மாதிரி கருத்தை தான் முன் வச்சாங்க. பொதுவா திரைமறைவுல வந்து கூட்டணிக்கா
இப்போ நான் சொல்லுகின்ற வாதம் உங்களுக்கு சரியாக தெரிகிறதா இல்லையா?
இல்ல, ஓரளவுக்கு சரியா படுது. பொதுவா கூட்டணிகள் வந்து திரை மறைவுல நடக்கும். ஆனா எடப்பாடி வந்து வெளிப்படையா கேட்கிறாருங்கிறது தான்.
இல்லை, எப்பவும் நடக்கும் நடக்கும் அது அதெல்லாம் வெளிப்படையாக நடக்கும், வெளிப்படையாக நடக்கும்.
வெளிப்படையாவே கேட்பாங்க. ஓகே.
ஒரு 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 இப்போ ஸ்டாலின் வெளிப்படையாக தானே செய்கிறார்.
ம் ம் ம். இல்ல, ஸ்டாலின் வந்து ராகுலை வந்து சகோதரன் சொன்ன மாதிரி ராகுல் வந்து ஏற்கனவே ஸ்டாலினை சகோதரன் சொல்லியிருக்காரு. அந்த இது
ஆனால் காங்கிரஸ்காரனுக்கு என்ன புத்தி இல்லை, ராகுலுக்கும் ஏன் அவ்வளவு ஆழமான தன்மை இல்லைன்னா, இந்த காங்கிரஸ் கவுந்ததே ஆவண்ணா ராஜாவால் தான். புரிகிறதா? ஆவண்ணா ராஜா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி அடிச்சிருக்கலைன்னா காங்கிரஸ் ஆட்சியை விட்டு போயிருக்காது. மோடி ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தார். ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கோடிக்கு எத்தனை சைஃபர் என்று உங்களுக்கு தெரியுமா? இதையெல்லாம் அந்த கூட்டணி செய்தது. இவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டுமா என்று கேட்டார். மன்மோகன் சிங் வெரி கிளீன் பிரைம் மினிஸ்டர். அவ்வளவு தூய தலைமை அமைச்சருடைய ஆட்சி நடந்த ஒரு கட்சியில் ஆவண்ணா ராஜாவை கூட்டு சேர்த்து கொண்டு அவர்கள் அழிந்து ஆண்டு பத்தாகி விட்டது, திரும்ப ஏற முடியவில்லை.
டூ ஜில அவர் அக்யூட்டேட்டட் தானே, அவர் விடுதலை பண்ணிட்டாங்கல்ல ஆராசா.
புரிகிறதா? அது அது என்னது அக்யூட்டட்?
இல்ல ஆராசா விடுதலை
செந்தில் பாலாஜி கூட அக்யூட் ஆகியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? ஹைகோர்ட்டில் சொல்லுவீங்களா நீங்கள் செந்தில் பாலாஜி யோக்கியன்னு?
இல்ல சார், நம்ம
இருங்க, கேட்கறதுக்கு சரியாக பதில் சொல்லணும், சும்மா கூட கூட பேசக்கூடாது. செந்தில் பாலாஜியை ஹைகோர்ட் அக்யூட் பண்ணியிருக்கு.
ஓகே.
நான் அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன், என்னை விடுதலை செய்யுங்கன்னா விடுதலை செஞ்சேன் அந்த உயர்நீதிமன்றத்தில்.
ம் ம்
அவ்வளவு சிறந்த தீர்ப்பெல்லாம் நம்முடைய உயர்நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் புகழுக்கு மட்டும் உரியதில்லை, நான் அதுக்கு மாறானதுக்கும் உரியது தான்.
ம்
பணத்தை வாங்கி ஊழல் பணத்தை திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் விடுதலை செய்கிறதே என்னுடைய உயர்நீதிமன்றம்.
ம் ம்.
நீங்கள் உயர்நீதிமன்றம் என்ன இறைவனின் தீர்ப்பா என்று கேட்கிறேன் நான். அவர்கள் சொல்லிவிட்டார். பாலாஜிக்கு சொன்னார்களே, அப்புறம் ஆவண்ணா ராஜா மறுபடியும் சுப்ரீம். அதனால தானே சொல்கிறேன் இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க முடியவில்லை என்று. முப்பது ஆண்டுகளுக்கு வழக்கு நடக்கிறது. அவன் உயிரோடு இருக்க மாட்டானே, குற்றம் சாட்டப்பட்டவன் உயிரோடு இருக்க மாட்டான். எந்த குற்றவாளியை நீங்கள் தண்டித்திருக்கிறீர்கள்? நாலு ரெண்டு பேரை தவிர சசிகலா போன்றவர்கள் புள்ளை போய்விட்டு வந்தார்கள் என்பது அதுவும் இருபது ஆண்டுகளாக இருக்கிறது. இன்னொரு பத்தாண்டுகள் இழுக்க முடியுமானால் அவர்கள் வசதியாக இயற்கையாக உயிர் நீத்து சௌரியமாக போய் சேருவார்கள், சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கும். துரைமுருகனின் மீது ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டப்பட்ட வழக்கு சின்ன கோர்ட்டுகளில் விடுதலை செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அது இறுதி முடிவை சந்திக்கின்ற போது துரைமுருகனும் இருக்க மாட்டார், இந்த நீதியும் வெல்லாது. அதனால் தான் முப்பத்தி ஒரு நாள் நீ சிறையில் இருந்தால் உன்னுடைய மந்திரி பதவியை இழக்க வேண்டும் என்று மோடி கொண்டு வந்த திட்டம்தான் அவர் கொண்டு வந்த திட்டங்களிலேயே தலையாய திட்டம் என்று நான் சொல்கிறேன். நான் ஒரு இந்துத்துவா போக்குடையவன் இல்லை. இந்துத்துவா என்பது ஒரு நாட்டினுடைய கொள்கையாக இருக்க முடியும் என்று நம்புகின்றவனும் இல்லை. மனிதர்களை மனிதர்கள் சாதியாக இருப்பார்கள், மதமாக இருப்பார்கள், உலகம் பூராவும். ஆனால் அரசியல் இது ரெண்டுக்கும் வேலை இல்லை. அரசியலினுடைய வயிறு சம்மந்தப்பட்டது, அரசியலினுடைய உரிமை சம்மந்தப்பட்டது. இதில் என்ன சாதிக்கும்? நீ சாதிக்காரனுக்கு ஓட்டு போட்டாயே, துரைமுருகன் என்ன அந்த ஜாதி முழுவதும் பணத்தை பிரித்து கொடுத்தாரா? ஆவண்ணா ராஜா என்ன எல்லா தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிரித்து கொடுத்து ஒன்றும் அதனால் நன்மை பெறுவதில்லை. இந்த சாதி உணர்ச்சியை தேவையில்லாமல் அரசியலில் உண்டாக்கி இவன் நாம் நம்முடைய ஆள் மந்திரியாக இருக்கிறான், நம்முடைய ஆள் மந்திரியாக இருக்கிறான் என்று நினைக்கிறானே தவிர அவன் அடித்து கொண்டு போன ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடியிலே நமக்கு கொரோனாவாவது தந்தானா என்று இவன் கேட்பதில்லை. ஆனால் இந்த இன்னும் கோர்ட்டுகள் பல இருக்கின்றன. அதனாலே ஆனால் எந்த கோர்ட்டிலும் எந்த குற்றவாளியும் தண்டிக்கப்பட மாட்டான். இது நடைமுறையில் இருக்கிற காரணத்தினாலே தான் பதவியை பிடுங்கிவிட்டால் நச்சுப்பல்லை பாம்புக்கு பிடுங்கியது போல. நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது.
நச்சுப்பல்லை பிடுங்கிய பிறகு அது நீண்ட புழு, தெரிகிறதா?
ம் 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 புழு.
ஒரு பாம்பு வெறும் நீண்ட புழு. நச்சுப்பல் இருந்தால் அது நாகப்பாம்பு, கிங் கோப்ரா, சரியா?
ம் ம் ம்
அந்த பதவி இவன் சிறைக்கு போய் மந்திரியாகவே இருந்துவிட்டு மந்திரியாகவே வந்து விடுகிறான். கெஜ்ரிவால் மந்திரியாகவே கோப்பை பார்த்து முதலமைச்சராகவே ஆட்சி நடத்துகிறார். இருக்கின்ற இடம்தான் வேறு. தலைமை காரியாலயத்துக்கு பதிலாக செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார், கெஜ்ரிவால் சிறையில் இருக்கிறார். இவனுடைய பதவியை பிடுங்கிவிட்டால் இவனுக்கு உயிரே போய்விடும். ஏனென்றால் நம்முடைய நாட்டு கோர்ட்டுகளிலே முப்பது வருஷத்துக்கு வழக்கு நடத்தலாம். முப்பத்தி ஓராவது நாள் பதவி போய்விட்டால் திரும்ப வர முடியாது.
ஓகே, புரியுது.
புரிகிறதா? அதனாலே நான் சொல்லுகிறேன், நாட்டினுடைய போக்கு தெரிந்து வேண்டுமென்றே செய்து விட மாட்டார்களா, குற்றத்தை சுமத்தி விட மாட்டார்களா, அதெல்லாம் இருக்கட்டும். போ, உன்ன மாதிரி ஆளெல்லாம் குற்றம் செய்யாத போதும் செய்யா செய்த குற்றத்திற்கு போகவில்லை, செய்யாத குற்றத்திற்கு கூட ரெண்டு தரம் போய்விட்டு வா. நான் சொல்லுகிறேன், ரொம்ப அநியாயம் நாடு முழுவதும். லாலு பிரசாத் குடும்பம் ஒரு ப இருபது ஆண்டுகள் பீகாரை மொட்டை அடித்து விட்டு மீண்டும் எதிர்க்கட்சி என்ற முறையில் தலைமையில் இருக்கிறார்கள். மறுபடியும் இந்த பீகாரை சுரண்டுவதற்கு இங்கே ரயில்வே நிலத்தை எல்லாம் வித்தவன் உண்டா இந்த லாலு பிரசாத் யாதவை தவிர? இந்த மம்தா செய்த ஊழல் கொஞ்சமாக? நாம் பேசுகிறோமே தவிர எதிர்க்கட்சிகள் என்று. ஆனால் திமுகவிலிருந்து, மம்தாவிலிருந்து, லாலு பிரசாத் யாதவிலிருந்து அப்புறம் என்னதான் வழி? நான் சொல்கிறேன், பாஜக இதை செய்தால் பாஜக ஆட்சியில் இருக்கிறது செய்கிறது. அப்புறம் எதிர்கட்சியான பிறகு அவனுக்கும் அது பாயும் இல்லை, பாயட்டும்.
ம் ம்
என்றைக்குமே நீ என்ன கடவுளா? திரும்ப எதிர்கட்சி ஆக மாட்டியா? ஆகின்ற போது உன்மீதும் பாய் இந்த சட்டம். முப்பத்தி ஓரு நாளிலே மந்திரி பதவியை பிடுங்கி விடுவதை தவிர இன்றைக்கு இருக்கிற நீதிமன்றங்களால் ஊழலை ஒழிக்க முடியாது.
ஓகே.
அதுவும் கீழ் நீதிமன்றங்களால் ஒழிக்கவே முடியாது. கீழ் நீதிமன்றங்களெல்லாம் மொத்தமாக நடத்தி மொத்தமாக அடைத்து விடுவார்கள். மந்தைக்குள் மாடுகளை அடைப்பது போல மந்தைக்குள் அடைத்து விடுவார்கள். அதனால் ஒன்று நடந்ததா? முப்பது ஆண்டுகளாக நாம் கண் முன்னால் பார்த்தோமா? ஊழல் செய்யாத அரசாங்கமே கிடையாது. எவனாவது எத்தனை பேர் உள்ளே போயிருக்கிறான்? பத்து பேர், அஞ்சு பேர், அவ்வளவுதான். ஆகவே இந்த சட்டம் என்பது சிறந்தது என்று நான் சொல்வதற்கு காரணம் பிஜேபிக்கு ஆதரவு கொடுப்பதற்காக இல்லை. இந்த லல்லு லல்லுகள் ஒழிய வேண்டும், இந்த மம்தாக்கள் ஒழிய வேண்டும், இந்த ஸ்டாலின்கள் ஒழிய வேண்டும். நான் இன்னது என்று சொல்லவில்லை. தப்பானவனெல்லாம் போகட்டும், நல்லவன் எவனாவது வரட்டும், அவன் எந்த சனியனின் பேராலையாவது ஆட்சி நடத்தி தொலைக்கட்டும். ஊழல் செய்யாமல் இருந்தால் மக்களுக்குரிய பணம் மக்களுக்கு போய் சேரும். அந்த அடிப்படையில் தான் சொல்லுகிறேன். அதனாலே எந்த ஒன்றையும் எண்ணி பாருங்கள். உங்களுடைய அரசு அதிகாரிகள் தான் வாக்காளர் பட்டியலை திருத்தப் போகிறார்கள். செத்தவனை சே நீக்க வேண்டாமா? பிறந்தவனை சேர்க்க வேண்டாமா? பிறந்தவன் என்றால் இளைஞனை, சேர்க்க வேண்டாமா?
சேர்க்கணும்.
ஆகவே இதெல்லாம் செய்வதற்கு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை வாக்காளர் பட்டியலை திருத்துவது என்று சொன்னால், ஓ இவர்களை நீக்கி விடுவார்கள். இந்த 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 பயமுறுத்தலை நீ செய்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? இன்னும் ஆறு மாதத்திற்கு செய்வாய், பிறகு நீ வீட்டில் இருப்பாய், பிறகு உன் மீது வழக்குகள் நடக்கும், நீ நீதிமன்றங்களுக்கு அலைவாய். நான் சொல்லுகிறேன்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.